அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 55, ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 10. இதில் அனைவரும் அழிக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி 27வது அத்தியாயம் 51, 53வது அத்தியாயம் 51 ஆகிய ரெண்டு இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த 9 கூட்டத்தினார் இருந்தார்கள்னு சொல்லி முந்தைய வீடியோவில் பதிவு செஞ்சிருந்தோம் இல்லையா? அந்த 9 கூட்டத்தார்கள் அனைவரும் அழிக்கப்பட்டார்கள் என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதாவது அவர்களது சூழ்ச்சியின் முடிவு என்னவானது என்று கவனித்து பார்ப்பீராக என்று நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி கவனிக்கணுமா? அவர்களையும் அவர்களது சமுதாயத்தினர் அனைவரையும் அடியோடு அழித்து விட்டோம். ஒருத்தரை கூட மிஞ்ச விடல, அவர்களுடைய பிள்ளைகளை கூட மிஞ்ச விடல, அனைவரையும் டோட்டலாக அழித்து நாசமாக்கி விட்டோம். அவர்கள் அநீதி இழைத்ததால் இதோ அவர்களின் வீடுகள் பாழடைந்து கிடக்கின்றன. அது பின்வந்த மக்கள் பார்த்து அதிலிருந்து பாடம் பெறக்கூடிய அளவுக்கு அதை ஒரு படிப்பினையாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருந்தான். இன்னைக்கு வரலையும் அந்த இடங்கள், அவர்களுடைய வீடுகள் எல்லாம் என்ன நிறையா நாங்கள் எங்களுடைய இங்கே தபூக்குக்கு வரக்கூடிய மக்களுக்கு அழைத்து கொண்டு காட்டியிருக்கிறோம். வருஷம் வருஷம் 2-3 தடவை சுற்றுலா மாதிரி பல ஊர்களிலிருந்து வருவாங்க இங்கே நம்ம மக்கள், தமிழ் மக்கள், அவர்களுக்கு அழைத்து கொண்டு காட்டியிருக்கிறோம். அதில் சம்பந்தமான அந்த விஷயத்தில் அவர்கள் அநீதி இழைத்ததால் இதோ அவர்களின் வீடுகள் பாழடைந்து கிடக்கின்றன, அறியும் மக்களுக்கு இதில் படிப்பினை உள்ளது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி நடத்தி கொண்டார்கள், அவர்களிடம் வந்து சத்தியத்தை போதித்த இறை தூதர்களை எப்படியெல்லாம் நிராகரித்தார்கள் என்பதில் தெளிவாக இன்றைய மக்கள், மார்க்க அறிஞர்கள் தாங்கள் கற்ற கல்வியை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த சிறுக்குக்கு எதிராக, பிதகத்துக்கு எதிராக, தங்களுடைய மார்க்கத்துக்குள்ள எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மனம் போன போக்கில் வாழக்கூடிய மக்களுக்கு அனைவருக்கும் இன்றைக்கு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அவைகளையெல்லாம் செவித்தாழ்த்தி கேட்காமல் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் சரியான இதில் ஒரு பாடமும் படிப்பினையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதாவது இந்த நம்பிக்கை கொண்டு நம்மை அஞ்சுவோருக்கு காப்பாற்றினோம், நம்பியவர்களை அஞ்சியவர்களை காப்பாற்றினோம்னு 27, 51, 52, 53 சொல்கிறான். மேலும் அவனே முந்தைய ஆது மற்றும் ஸமூது சமுதாயத்தையும் முன்னர் நூஹுடைய சமுதாயத்தையும் விட்டு வைக்காமல் அழித்தான். அவர்கள் மிக பெரும் அநீதி இழைத்து வரம்பு மீறியவராக இருந்தார்கள் என்று 53வது அத்தியாயம் 50, 51, 52, 53 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.